Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசோட பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது தமிழக அரசோட பொதுப்பணித்துறையில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி கம்ப்ளீட் பண்ணவங்க, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்க, அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்கன்னு சொல்லி டோட்டலாக எழுநூற்றி அறுபது வேகன்சிஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசோட பொதுப்பணித்துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம V One Tamil Jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தமிழ்நாடு பிடபிள்யூடி, அதாவது பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கிற இந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். கிராஜுவேட், டிப்ளமோ, இன்ஜினியரிங், நான் இன்ஜினியரிங் சொல்லி மூணு கேட்டகரியான பீப்புளுக்கு இங்கே ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இந்த வேகன்சிஸ்க்கெலாம் அப்ளை பண்ண முடியும். இந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒன் இயர் நடக்கும். ஃபஸ்ட்டு வேகன்சி பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஒன்றில் கிராஜுவேட் அப்ரண்டிஸ், அதாவது இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி முடித்தவங்களுக்கான வேகன்சிஸை கொடுத்துருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங்க்கு நானூற்றி அறுபது, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு இருபத்தி எட்டு, ஆர்கிடெக்சருக்கு பன்னிரெண்டுன்னு டோட்டலாக ஐநூறு வேகன்சிஸை கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரி பீப்புளுக்கு மந்த்லி ஸ்டீபண்டா ஒன்பதினாயிரம் ரூபா கிடைக்கும். இவங்களுக்கான டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கேட்டகரி டூவில் டிப்ளமோ டெக்னீஷியனுக்கான வேகன்சிஸை கொடுத்துருக்காங்க. அதாவது சிவில் இன்ஜினியரிங்க்கு நூற்றி ஐம்பதும், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்க்கு ஐந்தும், ஆர்கிடெக்சருக்கு ஐந்தும், டோட்டலாக நூற்றி அறுபது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரி பீப்புளுக்கு மந்த்லி ஸ்டீபன் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா கிடைக்கும். இவங்களுக்கும் டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து ஒன் இயர் தான். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கேட்டகரி த்ரீல நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், அதாவது B A, B Sc, BCom, B B A, B C A, B B A முடிச்சவங்களுக்கான training program டோட்டலாக நூறு வேகன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கேட்டகரி பீப்புளுக்கு மந்த்லி ஸ்டீஃபண்டா ஒன்பதினாயிரம் ரூபா கிடைக்கும். இவங்களுக்கும் டூரேஷன் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க இந்த வேகன்சிஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கோ டிக்ரீஸ் ஆகிறதுக்கோ சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறதுக்கு மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. கேட்டகரி ஒன்னில் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கான மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் ரெகுலர், அதாவது ஃபுல் டைமில் இன்ஜினியரிங் ஆர் டெக்னாலஜி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுவும் கவர்மெண்ட் அப்ரூவ்டு யூனிவர்சிட்டி ஆர் இன்ஸ்டிடியூஷனில் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு கேட்டகரி டூவில் டிப்ளமோ டெக்னீஷியனுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம். இவங்களுக்கான மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் ஆர் டெக்னாலஜியில் ரெகுலர் ஃபுல் டைமில் கவர்மெண்ட் அப்ரூவ்டு டெக்னிக்கல் எஜுகேஷன் சென்டரில் தான் பாஸ் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேட்டகரி த்ரீல வர்ற நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரண்டிஸ், இவங்களுக்கான மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா B A, B Sc, BCom, B B A, B B M, B C A, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காமர்ஸில் ரெகுலர் பேசிக்கில் ஃபுல் டைமில் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி பாஸ் பண்ணவங்க இந்த வேகன்சிஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கான ஏஜ் லிமிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் அப்ரண்டிஸ் ரூல்ஸ்னு கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் ஆஃப் வேகன்சிஸ் அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி பிடபிள்யூடி பீப்புளுக்கு ரிசர்வேஷன் அலாட் பண்ணியிருக்காங்க அதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவ்ட் ஃபார்மெட்டில் இருக்க சர்டிஃபிகேட்ஸை நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா minimum physical standards as per apprentice ரூல்னு கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் மூணு கேட்டகரி பீப்புளுக்கும் டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து ஒன் இயர் தான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரிவியஸ் ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் அதாவது ஏற்கனவே நடந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் ட்ரைனிங் எடுத்தவங்களோ இல்லை இப்போ நடந்துகிட்டு இருக்க ட்ரைனிங் ப்ரோக்ராமில் ட்ரைனிங் எடுத்தவங்க இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ரொசீஜர் அதாவது ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய மார்க்ஸை பேஸ் பண்ணி அதாவது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுவாங்க ஷார்ட் லிஸ்டான கேண்டிடேட்டோட லிஸ்ட்டை அவங்களோட ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடிக்கு இன்டிமேட் பண்ணிடுவாங்க ஷார்ட் லிஸ்டான கேண்டிடேட்டுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும் அதுவும் பிடபிள்யூடி ஆஃபீஸ் சென்னையில் தான் நடக்கும் சென்னையில் நடக்கிற சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரை தெளிவாக கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா NATS dot education dot government dot in அப்படின்ற இணையதளத்தில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பிடபிள்யூடியில் அதாவது பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு அப்ளை பண்ண முடியும் மூணு கேட்டகரியில் வர்ற பீப்புளும் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸை தெளிவாக கொடுத்துருக்காங்க ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் அட்டன் பண்ணுற பீப்புள்ஸ்க்கு டிஏஓ டிஏஓ கிடையாது போர்டிங் அண்ட் லாட்ஜிங் முதற்கொண்டு நம்மளுடைய ஓன் எக்ஸ்பென்சிவில் தான் பண்ணிக்கணும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணிடணும் ஷார்ட் லிஸ்டான கேண்டிடேட்டை டிக்ளேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிக்ளேர் பண்ணிடுவாங்க அவங்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் பிடபிள்யூடி ஆஃபீஸ் சென்னையில் நடக்கும் ஷார்ட்லிஸ்டான கேண்டிடேட் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா W W W dot BOAT slash SRP dot com அப்படின்ற இணையதளத்தில் அவங்க வெளியிட்டுருவாங்க இன்கம்ப்ளீட்டாக இருக்கிற அப்ளிகேஷனை அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம் அதுக்கான இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க TNCOP at BOAT dash SRP dot com அப்படின்ற முகவரிக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம் அவங்க கேட்டிருக்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு அப்ளை பண்ணுங்கள் சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது அவங்க கேட்டிருக்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம V one Tamil jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends all the best friends thank you.